நாராயண. ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண.
அற்புதமான ஒரு வரவேற்பை கிட்ட இடத்துடைய தலைவி, இந்த தலைவியினுடைய தமிழுக்காகவே அடியேனும் இவர்களை புகழ்ந்து பாட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம கழகம் ஆரம்பிக்கணும். ஆக இந்த கழகத்தின் அடிப்படையிலே எனது தலை நிலைப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் கொடுக்கிறோம்.
எனது தலை நிலைக்க ஒரு கழகம் கிடைத்தது இந்த நாளிலே. எனது தலை நிலைக்க ஒரு கழகம் கிடைத்தது இந்த நாளிலே. ஏதோ வேகத்தில் என் நினைவு சாய்ந்தது, என்னோட வேதத்தில் ஊடுருவி பாய்ந்தது. இன்னும் என்ன என நினைத்தேனே நானே. எனது தலை நிலைக்க ஒரு கழகம் கிடைத்தது இந்த நாளிலே. வனத்தில் தனியே வசிக்கும் கிளியே, நீயே வாழ்கின்ற கூடங்கே. உறக்கம் உன்னையே மறக்கும் தனையே, ஊரே எதிர்பார்த்தது வாங்கே. நல்லதொரு பாட்டு அதை நீ பாட கேட்டு மெல்ல மெல்ல வந்தேன் நான் கை தாளம் போட்டு. உல்லாச மேடையிலே சொல்லாத ஜடையிலே ஏதேதோ தேடையிலே தானே. உன்னாசை என்ன என்று கண்ணாலே கண்டேன் என்று நானேதான். குறிஞ்சி வன நிலத்தில் ஒரு பாட்டு பாடுது இந்த பைங்கிளி. கடமை உணர்வை காட்டும் உனையே காலம் தானாக கண் பார்க்கும். இசைமாமணியே இளமாங்கனியே, இது நாள் குகனோடு புல் சேர்க்கும். கண்ணுறக்கம் காணா உன் கதை கேட்க வேண்டும், கற்பனையில் வாழும் உன் நிலை மாற வேண்டும். நீ வாழும் இந்த மனம் நின்றாடும் வந்தவனும் நின்றாடும் சொந்தவனும் தானே. தமிழ் தான் என் ஆசை போல் கவிதந்தான் சண்முகவேல் தானேவா. எனது தலை நிலைக்க ஒரு கழகம் கிடைத்தது இந்த நாளிலே. ஏதோ வேகத்தில் என் நினைவு சாய்ந்தது, என்னோட வேதத்தில் ஊடுருவி பாய்ந்தது. இன்னும் என்ன என நினைத்தேனே நானே. எனது தலை நிலைக்க ஒரு கழகம் கிடைத்தது இந்த நாளிலே, இந்த நாளிலே, இந்த நாளிலே.
இந்த ஒரு நாளை திருநாளாக்கி பெருமை கூடிய வாராளை பாடி உனக்கு வரவேற்பு கொடுத்ததற்கு வாழ்த்தை தெரிவித்து விட்டு உன்னிடம் அறிந்து அறியாதது போல், புரிந்தும் புரியாதது போல், தெரிந்துமே தெரியாத போல் ஒரு சில விவரங்கள் கேட்க அவா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீ பதில் தருவாய் என்ற நம்பிக்கையோடு இதோ முதல் கேள்வி.
சொல் போதே.
கரநிலை தான் உணர்ந்த, கரநிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு அது மலைநாடு சுவாமி. வெற்றுமை தாதைக்கு வேம்புக்கு பெண்ணைக்கு சுற்றும் பிறவிலை தோன்றுமை கற்றோர் திறந்தாங்கும் தாங்கும் அறம் தாங்கும் தொண்டை அரசு எமது அரசு. என்ன கேக்குறீங்க?
அரசா? அரசன் யார்?
தொண்டை அரசுன்னு சொன்னேன்.
அதாங்க, தொண்டை என்பது நாடு, அது அரசு என்பது நிர்வாகம்.
நாடு அந்த நாட்டு. ஆமா,
அப்ப அரசன் யாரு
ஆத்தொண்ட சக்கரவர்த்தி
இந்த நாட்டுக்கு?
இந்த நாட்டுக்கு தான் சொல்றேன்.
அவர் இருக்காரா?
அவர் இப்ப இல்ல, அவரெல்லாம் தாண்டி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஏன் இல்ல? அப்ப இப்பொழுது அரசன் யாரு? அப்ப அவர் இல்லைன்னா இந்த இடத்துல ஏதாவது பொறுப்பு இருக்கணும்ல. ஒரு ஊருன்னா ஒரு முக்கியமான புள்ளி நாட்டாமை அப்படின்றாங்க.
ம் ஆமா
அப்ப நம்ம நாடுன்னா நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவர் அரசன்.
ஆமா.
நீங்க சொல்லிட்டீங்க இது தொண்டை அரசு நாடுன்னு. அப்ப இந்த தொண்டை அரசை ஆட்சி செய்யக்கூடியவன் யார்?
சரி,
சரி, நாடு என்ன நாடு? தொண்டை நாடு.
நியாயமான எனக்கு இந்த மாதிரி மூளைக்கு வேலை கொடுக்கணும், அவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
வள்ளி நான் வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த காலத்துல தொண்டை நாட்டை ஆளக்கூடிய மன்னன் யார் அப்படின்னு கணக்கு. இப்ப உங்க அப்பா பிரம்மா நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா.
பிரம்மான்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
பிரம்மம் என்று சொல்லக்கூடிய என்ன தெரிந்ததுக்கு உங்க அண்ணன் கொஞ்சம் விளக்கத்தை கொடுத்திருக்கு, இருந்தாலும் சொல்றேன்.
சொல்.
பிரம்மம் என்பது பிரணவம், பிரணவத்துடைய மூலம் அது.
ம்
அந்த பிரணவத்துடைய மூலத்தை ஆதாரத்தை வச்சுதான் உலகத்துடைய உற்பத்தி என்ற தொழிலை துவங்குகிறான் அப்பன் பிரம்மன். அதனாலதான் அவனுக்கு பேர் இந்த பிரம்ம திருஷ்டத்தால் அவனுக்கு பேரே பிரம்மன்.
பிரம்மம் அப்படின்னா படைப்புன்னு அர்த்தம். படைக்கிற எல்லாருமே பிரம்மா தான். அப்ப உங்க அப்பா பேர் என்ன?
பிரம்மா.
கேள்வி புரியுதா? கேள்வி புரியுதானே?
கேள்வி புரியுது. படைக்கக்கூடிய எல்லாருமே பிரம்மா தான்.
இந்த பெட்டியை ஒருத்தர் செய்யறாருன்னா அவருக்கு பேர் என்ன அப்படின்னு வச்சுக்கோமே.
ஆசாரி. அதுதானே உண்மை.
அந்த பெட்டியை யார் யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்க எல்லாருமே ஆசாரி தான்.
ஆமா, இருக்கணும்ல.
ஆனா அவருக்கு ஒரு பேர் இருக்கும்ல. படைக்கிற தொழில் செய்யற எல்லாருமே பிரம்மா தான்.
ஆமாங்க.
உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டேன்.
எங்க அப்பா பேர் நான்முகன்.
எப்படி நான்முகன் சொல்றீங்க?
4 தலை இருக்கு, 4 முகங்கள் இருக்கு இல்லையா?
சரி, எந்த பிரம்மாவுக்கு நான்கு தலை?
எங்க அப்பா பிரம்மாவுக்கு.
உங்க அப்பா பிரம்மாவுக்கு.
அவன் 1008 பிரம்மா இருக்கான் இல்லையா? உலகத்தில் நீங்க சொன்னது போல எதை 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 எவனவன் படைக்கிறான் அவன் பிரம்மாதான்.
சரி, சரியான பதில் ஏத்துக்கிறேன்.
ஆக இந்த உலகத்திலேயே ஈ எறும்பு வந்து 84 லட்சம் ஜீவராசிகளை படைக்கக்கூடியவன்.
நான்முகன் உங்க அப்பாவுக்கு ஏன் பேர் வந்தது?
அதத்தை 4 முகங்கள் உடையது நான்.
நான்கு முகம் இருந்ததுனால நான்முகன் அப்படின்னு பேரு.
ஆமா.
நான்கு முகம் இருந்ததுனால அவர் நான்முகன். சரி, பேர் என்னன்னு?
அதைத்தாங்க சொன்ன.
ஏங்க, நாரதர்னு உங்களுக்கு பேரு. நாரதர்னு ஏன் பேர் வந்தது?
நாரம் என்றால் தண்ணீர். இந்த அதாவது உலகத்திலே வந்து பூலோகத்திலே வந்து தமிழன் கலாவதி என்று சொல்லக்கூடிய பூலோகத்திலே ஒரு வண்ணாளுக்கு வண்ணாத்துக்கு மகனாக பிறந்தேன். அப்பொழுது கன்னியாகுச்சம் என்று சொல்லக்கூடிய அந்த நாடு, அந்த நாட்டிலே 12 ஆண்டுகள் மழை இல்லாமல் வறட்சியா இருந்துச்சு.
ம்
நான் அந்த வண்ணாத்துடைய குடும்பத்திலே பிறந்த மறு கணமே மழை பொழிந்தது.
சரி.
நாரதன் என்பதற்கு உண்மையான பெயர் தண்ணீர். அப்படி தண்ணீர் என்று சொல்லக்கூடிய நாரதன் என்பதை உலை பிறக்கும் பொழுது கொண்டு வந்ததனால் முதல் பெயர் நாரதன் அப்படின்னு ஒரு அர்த்தம்.
சரி.
பிறகு இந்த நாரதா அப்படி கூப்பிடுறாங்க இல்லையா, அதுல 3 எழுத்து இருக்கு இல்லையா, நாரதா.
ஆமா ஆமா.
அதே சமயத்தில் சொல்லுக்கு அகத்தியன், விஜயன், நாரதன்.
வில்லுக்கு, பாட்டுக்கு. ம்
நாதம் என்பது, ராகம் என்பது, தாளம் என்பது ஒரு பாட்டுக்கு தேவை. இதை முறையாக பயன்படுத்துவதா நாரதா.
சரி. ஓ
அதைத்தே நம்ம கூட பாடும் பொழுது தாரண்ணா சொல்றீங்களா? என்னங்க அதானையா?
நாரதா அப்படின்னு வந்துருக்கு.
ஒரு பாடல் பாடும் பொழுது ஒரு ராகமோ தொடரம்னா அதை சுருதி பிடிக்கிறோம்னா அதுக்கு முன்னால் சொல்றது என்ன அர்த்தம்? அதை சொன்னாத்தே நாரதான் பேரே வரும்.
சரி, ராகம், தாளம், நாதம் இது மூணையும் சரியா பாடுறதுனால உங்களுக்கு பேர் நாரதர். அப்ப உங்களுக்கு பேர் என்னன்னு?
அதுதாங்க கலகப்பிரியன்.
ஒரு நாள் ஒன்றுக்கு கலகம் பண்ணணும்.
ஆமா,
எப்ப இந்த கலகம் பண்ணணுங்கிற அந்த தொழில் எப்ப உங்களுக்கு உருவானது?
அதாவது
பிறந்த உடனே நீங்க கலகம் பண்ணணும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாங்களா?
சாபம் அல்ல. சாபம் எப்பொழுது கொடுத்தாங்கன்னா பிறந்த உடனே கிடையாது. அதாவது ஆதியிலே பிரம்மனாகப்பட்டவனுக்கு பிள்ளைகள் வந்து 10, 4 பேர்.
சரி.
சனகர், சனந்தர், சனாதர், சனத்குமார் கூடிய 4.
ம்
அதற்கு பின்னால 10 பேர். அந்த 10 பேர் தான் கடியின் கடைசியாள்.
சரி.
அதாவது யார் தெரியுமா? அத்திரி, மரிசி, ஆங்கிரசு, புலகர், புலஸ்தியர், பிருகு, கிருது, தக்கன், வசிஷ்டன், நாரதன்.
சரி.
அடியன் 10வது ஆளு. அப்ப அப்பா என்ன சொன்னாரு, நம்ம குலத்தொழில் படைக்கிறதுப்பா, எல்லாரும் குலத்தொழில் பண்ணுங்கடா சொல்லும் பொழுது எல்லாரும் அதைத்தான் சொல்லி எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க.
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னா போதும்.
நான் மட்டும் ஏத்துக்கல.
உங்களுக்கு பிறந்த உடனே இந்த சாபம் கிடைத்ததா, அல்லது சில காலம் சென்று சாபம் கிடைச்சா?
அதைத்தான் ஒரு சில காலங்கள் பிறந்தவன கிடைக்காது.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சில காலங்கள் சென்று இந்த சாபம் கிடைச்சது. அப்பதானே உங்களுக்கு கலகப்பிரியன் பேரு.
ஆமா,
அப்ப நீங்க தோன்றின உடனே உங்களுக்கு பேர் வச்சிருப்பாங்கல்ல, அதுக்கப்புறம் பிறக்கும் பொழுதே பாடிக்கிட்டே பிறந்தீங்களா?
ஆமாங்க. இல்லையே,
அப்புறம் எப்படி நாரதர்னு பிறந்த உடனே பேர் வச்சாங்க?
அதைத்தானே சொல்லி ஆரம்பத்தில் பூலோகத்தில் சொன்னீங்க. என்னுடைய பிறப்பு வந்து முக்காலத்துக்கு பொருந்தும்.
சரி,
அப்ப ஒவ்வொரு பிறவிக்கும் ஒரு பெயர் உண்டு. அந்த பெயருடைய அடிப்படையில்
ஒரு குழந்தை பிறந்தாலும் தோற்றுவித்தாலும் பேர் வைப்பாங்கல்ல.
ஆமா.
நாரதர்னு பேர் வச்சது பாட்டுனாலான்னு சொன்னீங்க, தண்ணியினாலையும் சொல்லிட்டீங்க, அது முற்பிறவின்ட்டீங்க.
ம் ம்
ஆனா கலகப்பிரியன்ற பேரு உங்களுக்கு சில காலம் கழிச்சா வந்தது. ஆனா ஒரு குழந்தை பிறந்த உடனே தோன்ற உடனே பேர் வச்சிருப்பாங்கல்ல. இப்ப என்னைய கண்டெடுத்தாங்க, கண்டெடுத்த உடனே வள்ளின்னு பேர் வச்சுட்டாங்க.
ம் என்ன காரணம்?
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி இருக்கட்டும்.
ஆனா நாரதர் நீங்க தோன்றிய உடனே உங்களுக்கு பேர் வச்சிருப்பாங்கல்ல, பிரம்மனுடைய தொடையிலிருந்து நீங்க பிறந்தீங்க.
ஆமா, தோற்றுவிக்கப்பட்டவள்.
அப்ப என்ன பேரு உங்களுக்கு வச்சாங்கன்னு கேக்குறேன்.
அந்த வச்ச பேர் தாங்க.
என்ன வச்ச பேரு?
என் பேர் தெரியாதா?
உங்க அப்பாவுக்கு நான்முகன்னு பேரு.
எங்க அப்பா என்ன உலகை எப்படி கூப்பிடுறாங்க?
ஒரு விஷயம், உங்க அப்பாவுக்கு நான்முகன்னு பேரு.
ஆமா,
எப்ப நான்முகன் பேரு? ஏற்கனவே 5 தலை இருந்தது, கிள்ளி எரியப்பட்டதால நான்முகன்.
5 முகம், ஒன்று கிள்ளி எறியப்பட்டது. ஆமா
அப்ப 4 முகம் இருந்தாலும் நான்முகன்னா 5 முகம் இருந்தப்போ உங்க அப்பாவுக்கு என்ன பேரு?
ஆமா, அங்கதான் விஷயம் இருக்கு. அந்த பிரம்மன் பொழுது பொதுவான பிரம்மன் வந்து பொதுவான பெயர்.
இப்ப வள்ளி வாழ்ந்துகிட்டு இருக்க காலத்துல எந்த இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் யாருன்னு கேட்டீங்களா?
இருங்க, நான் ஆரம்பத்திலேயே ஆமா சரி.
யாருன்னு நான் சொல்றேன். நீங்க தொடையிலிருந்து தோன்றின உடனே உங்களுக்கு முதல்ல வச்ச பேர் என்னன்னு சொல்லுங்க.
ம்
நான்முகன்ற பேருக்கு முன்னால 5 தலை இருக்கும் பொழுது பிரம்மனுக்கு நான்முகனுக்கு என்ன பேரு நீங்க ரெண்டையும் சொல்லுங்க.
கண்டிப்பா என்னுடைய உண்மையான பெயர் இதுவரைக்கும் கேட்கல யாருமே.
இது வரைக்கும் இந்த கேள்வி என்கிட்ட யாரும் கேட்டதில்லை.
அதுதாங்க எனக்கு பிடிக்கும். ஏன்னா பேச்சாளி பேச்சு பேச்சனை பெரும் மூளை வந்தாங்கள் கீச்சு கீச்சுன்னு கத்துமாம் கிளி, சொன்னதை சொல்லுமா கிளிப்புள்ள போல இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா, கொஞ்சம் விவரமா,
இருக்கட்டும். கேள்விகளை கேட்ட உடனே வருத்தப்படுறவ நான் கிடையாது.
ஏன்னா விவகாரமா.
இப்படி ஒரு கேள்வி இருக்கோ என்பதை உணர்த்தியவர் என்று பெருமையாக தான் நினைப்பேனே தவிர.
அதேதான் இது வரைக்கும் என்கிட்ட யாரும் கேட்டதில்லை. இன்னைக்கு அழுத்தம் திருத்தமாக மீண்டும் மீண்டும் கேட்டுட்டு இருக்கேன். அப்படி கேட்பதற்கு எனக்கு முதல் முறையாக தாமரை இருக்கிற தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, தாமரை இலை, அதுல தண்ணி விட்டா எப்படி இருக்கும்?
ஆமா, தண்ணி விட்டா அதுல படுற மாதிரி இருக்கும், ஒட்டாத மாதிரி இருக்கும்.
ஒட்டுற மாதிரி இருக்கும், ஒட்டாத மாதிரி இருக்கும், கிட்டக்குன்னு உருண்டுகிட்டே இருக்க.
ஆமா.
இதை போன்று உலகத்திலேயே எங்க அப்பனாகப்பட்டவன் வலது பக்கம் முன்தொடையிலிருந்து தோற்றுவிக்கும் பொழுதே இந்த உலகத்திற்கு தாமரைகளை தண்ணீர் போன்றவன் இவன் இந்த உலகத்துக்காக பாடுபடுவான் அப்படின்னு பேர் வைக்கும் பொழுது இங்கிட்டும் போவேன் இங்கிட்டும் போவேன், மூன்றும் கூட்டி வச்சு பாருங்களேன்.
ம்.
உண்மையான பேர் என்ன தெரியுமா?
எதுலையும் ஒட்ட மாட்டீங்க.
கிடையவே கிடையாது.
புரியுது, அது உண்மைதான்.
ஒட்டுனா பிரச்சனை வந்துடும். என்னங்க அப்படி முதல் முறையாக வச்சது தெரியுமா?
தாம்.
யாருங்க அன்னைக்கு சொல்றேன், இனாவி என்றதை என்னுடைய உண்மையான பெயர்.
சரி.